ஒரு அன்பரினுடைய ஒரு கேள்வி, வாழைப்பழம் சாப்பிடுகிறோம், ஆனால் அந்த வாழைப்பழத்தையே வேறு விதமாக ஊட்டச்சத்து மிக்கதாக மாற்றிக்க முடியுமா? அது மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்க முடியுமா? ஏன்னா நிறைய உணவுகள்லாம் நீங்கள் விதவிதமாக கொடுக்குறீங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தர மாதிரியும் கொடுக்குறீங்க. அப்போ அந்த வாழைப்பழத்தை நீங்கள் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கொடுக்கலாம். வாழைப்பழத்தில் அதை ஒயின் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லை ப்ரோபயாட்டிக் அப்படிங்கணும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை எடுத்துக்கும் போது மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், உடலுக்கு ஆரோக்கியத்தை தர மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பார்க்கலாம். இந்த ப்ரோபயாட்டிக் அல்லது பனானா ஒயின் அப்படின்னு சொல்லலாம். இதை சாப்பிட்றதுனால இந்த உடலுக்கு ஏதாவது நன்மை இருக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எப்பயுமே ப்ரோபயாட்டிக் அப்படிங்கிறது அளவுக்கு இந்த உடலுக்கு தேவையான அளவு எடுக்கும்போது அது நமக்கு நன்மையை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நம்ம சொல்ல போனோம்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டைஜஷன் சம்மந்தமான தொந்தரவுகள் இருந்தாலும் சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நியூட்ரிஷனல் வேல்யூ அதிலெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய சுவையும் நறுமணமும் மனதிற்கு பிடித்தது போல இருக்கும் அப்படின்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எதை எதையோ குடித்து எப்படியோ வாழ்க்கை போகிறதுக்கு இதை வீட்டில் செஞ்சு இப்படி எடுத்துக்கும் போது உடலுக்கு சக்தியாக மாறுது அப்படின்னும் போது, மருந்தாக எடுத்துக்கும் போது சக்தியாக மாறுது அப்படிங்கிறப்ப அப்போ இது நன்மையாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத அனுபவப்பாளர்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. சரி வாங்க, இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையான முறை தான். இன்றைக்கி சுவையான சக்தி மிக்க ஒரு பானம் தயார் செய்ய போகிறோம். அதுக்கு நாம் இப்போ என்ன பண்ணுறோம், வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு வாழைப்பழம் வேணும். இப்போ இந்த வாழைப்பழத்தை எடுத்து கழுவி வச்சிடலாம். கழுவிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் ஒரு 15 பழம் இருக்குதுன்னா ஒரு 10 பழம் எடுத்துக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுருவோம். அந்த சீப்பில் மொத்தம் 18 பழம் இருந்துச்சு. அதில் இப்போ நாம் 12 பழம் எடுத்துக்கிட்டோம். இது நமக்கு போதுமானதாக இருக்கும். இதை நல்லா நறுக்கிடலாம்.
நறுக்கிட்டோம். இப்போ இது என்ன பண்ண போகிறோம், இது அப்படியே இப்போ நம்ம கண்ணாடி குடுவை இருக்குது, அதில் இது எல்லாத்தையும் போட்டு 1 லிட்டர் தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம்.
சில பேர் இதில் சர்க்கரை போட்டுக்கிட்டு வினிகர் இதெல்லாம் வந்து கலந்துப்பாங்க. நாம் அதை வினிகர் இது மாதிரிலாம் எதுவும் கலந்துக்க போகிறது கிடையாது. இதில் நம்ம என்ன பண்ணுறோம், நாட்டு சர்க்கரையை மட்டும்தான் போட போகிறோம். அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதில் நம்ம 1 லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். பழம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி நான் சேர்த்தி ஊற்றிக்கிறேன். ஏன்னா பாட்டிலுக்கும் நமக்கு இன்னும் அளவு வந்து நமக்கு காலியாகவே இருக்குது, அதனால் கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றியாச்சு. ஸோ இது அடுத்து என்ன பண்ணுறோம், நாட்டு சர்க்கரை 1 ஸ்பூன் போடுறோம். அவ்வளோதான். போட்டு இதை மூடி வச்சிடலாம். பார்த்தீங்களா, லைட்டாக அப்படி கரண்டியை விட்டு கலக்கிடலாம்.
இது 3 நாட்களுக்கு நாம் அப்படியே வச்சுருவோம். 3 நாட்கள் கழித்து எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதாவது அந்த நீர் எவ்வளவு கொள்ளளவு இருக்குதோ அது வரைக்கும் இருக்கும். அதுக்கு மேலே வாழைப்பழம் மேலே மிதக்கிற மாதிரி இருந்ததுனால் அது அந்த இடத்துல ஃபெர்மெண்டேஷன் ஆனதில் அந்த மேலால் வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அதை எடுத்து போட்டுடலாம். அது தண்ணியில் கீழே கலக்காமல் இதை அப்படியே எடுத்து வடிகட்டிட்டால் நல்லாயிருக்கும்.
வச்சு அப்படியே 3 நாள் ஆட்களாச்சு. 3 நாள் கழித்து இதை அப்படியே நம்ம எடுக்க போகிறோம். பாருங்கள், வாவ், அப்படியே எப்படி ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம நாட்டு சக்கரை போட்டதுனால அந்த ஒரு வண்ணத்தில் இருக்குது. இதை அப்படியே என்ன பண்ண போகிறோம், வடிகட்டிடுவோம்.
அதே மாதிரி இதை எடுத்து 3 நாட்கள் கழித்து உடனே குடிச்சிட்டா நல்லது. இல்லை இன்னும் 2 நாள் வைத்திருந்து நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா நல்லா கேஸ் ஃபார்ம் ஆயிரும். அப்போ நீங்கள் திறக்கும்போது பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு கேஸ் வெளியே வந்து நுரைத்து கீழே விழுகிற மாதிரிலாம் இருக்கும்.
ஊற்றுவோம். சிறப்பான பானம், குடிச்சு பார்ப்போம். வா, சிறப்பு. அப்படியே ஃபெர்மெண்டேஷன் ஆகி அந்த பழத்தோட அந்த டேஸ்ட்டோட அப்படியே இருக்குது. ஆக்சுவலி இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பனானா ஒயின்னுன்னே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. பட் ஆனால் அது என்னென்னா ப்ரோபயாட்டிக். நம்ம வந்து ப்ரோபயாட்டிக் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒயின் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒயினாக எடுத்துப்பாங்க. சிறப்பாக இருக்குது.